ஹலோ ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்க வெங்கட் ரஞ்சிதா. இப்போ என்ன வீடியோ பார்க்க போறேன்னா, நம்ம பார்ட்டிசிபேட் பண்ண va thamila va TV ஷோல எப்படி கலந்துகிட்டோம், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ விலாகா போட போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, TV ஷோல கலந்துக்கிறதுக்காக அவங்களே கேப் புக் பண்ணி நம்மள கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த கேப்ல போற வீடியோ தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா நம்மள கூட்டிட்டு போக வந்த சார் வேன்ல உட்காந்துருக்காங்க. அப்படியே ஜாலியா ஒரு செல்ஃபி போட்டுட்டு நானு, அம்மா, மாமா எல்லாருமே செல்ஃபி போட்டுட்டு கிளம்பியாச்சு. வேன் வந்து செம்பரம்பாக்கம் நோக்கி போயிட்டு இருக்கு. நம்ம விவிபி சிட்டி பிலிம் உள்ள நுழைஞ்சிட்டோம். உள்ள நுழையும் போதே பாத்தீங்கன்னா செம்ம சந்தோஷம். என்னுடைய பல நாள் கனவுன்னு சொல்லலாம். உண்மையை சொல்ல போனா இந்த வாய்ப்புக்கு தான் ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இதே மாதிரி நம்ம கலந்துக்கணும், இதெல்லாம் எடுத்து வீடியோவா நம்ம சேனல்ல போஸ்ட் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். என் கனவு நிறைவேறிய நாளுன்னு கூட சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஷெட்டு அதை கிராஸ் பண்ணி நம்ம போயிட்டே இருக்கோம். நம்ம கூட வந்த தேனி கப்பல்ஸ் எல்லாம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுக்காக அவங்களெல்லாம் ஹோட்டல்ல இறக்கி விட்டுட்டு நம்ம எங்க போக போறோம்னா சேனல் கலைஞர் டிவி உள்ள போக போறோம். சுத்தி சுத்தி பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்கு. இப்ப எங்க போனோம், நம்ம கண்டென்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்றதுக்காக மேக்கப் ரூம் இருந்தது. நம்ம சும்மாவா இருப்போம், போற இடத்துலயும் செல்ஃபி போட்டுட்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டிஃபன் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. எல்லாரும் உட்காந்து டிஃபன் சாப்பிட்டுட்டே இருந்தோம். நெக்ஸ்ட் என்ன பண்ணாங்க, மேக்கப் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம ரூமுக்கு கூட்டிட்டு போனாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்க போயும் சும்மா இருப்போமா, எல்லாருக்கும் என்னென்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு சொல்லிட்டு குடும்பமே உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டோம். மேக்கப்னாவே ஒரு ஜாலி தானே, சொல்லவா வேணும். எப்படா அடுத்து நம்மளுக்கு ரெடி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஆவலா உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். கடகடன்னு ஒவ்வொரு கண்டென்ட்ஸ் ரெடி பண்ணிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என்னை உட்கார வச்சு மேக்கப் பண்றத கண்டிப்பா வீடியோ எடுத்தே ஆகணும்னு சொல்லி தம்பி கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். தம்பி மறக்காம வீடியோ எடுத்து அதையும் வீடியோல ஆட் பண்ணி போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மேக்கப் பண்ணிட்டு சும்மாவா இருப்போம், மறுபடியும் வளைச்சு வளைச்சு வீடியோ போடுங்க, போட்டோ எடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டில்ஸ் எல்லாம் எடுத்து போட்டோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அம்மாவை ரெடி பண்ணாங்க. அம்மா கலைஞர் டிவி உள்ள காலை எடுத்து வைக்கும் போதே பாக்குங்க ஒரு கம்பீரமா உள்ள என்ட்ரு ஆனாங்க. நெக்ஸ்ட் யாரு, நம்ம தான், சும்மா விடுவோமா? உள்ள நுழையும் போதே ஒரு எடுத்து வீடியோ எடுத்துக்கிட்டே உள்ள என்ட்ரானோம்.
ஆனா ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஷெட்டு உள்ள நுழையும் போதே ஒரு சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம். மாமா, தம்பி, அம்மா எல்லாருமே செம்ம ஹாப்பியா ஃபீல் பண்ணாங்க. அந்த மூமெண்ட்டை மிஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு அதையும் செல்ஃபி எடுத்துட்டு, வீடியோ எடுத்துட்டு, எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு அந்த ஷெட்ல உக்காந்துட்டு இருந்தோம். ப்ரோக்ராம் ஆரம்பிக்க டைம் ஆகும்னு சொல்லிட்டு அதுக்குள்ள சும்மா இருப்போமா, ரெண்டு டீயை குடி அப்படின்னு சொல்லிட்டு நானும் மாமாவும் டீ சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆரி சார் வந்த பிறகு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. நம்ம ஸ்பீச் போயிருந்தது, அதையும் கண்டிப்பா வீடியோ எடுக்குன்னு சொல்லவும் தம்பி மறக்காம வீடியோ எடுத்து போட்டாங்க. செம்ம ஜாலியான மூமெண்ட் உண்மையாலுமே சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் எனக்கு ஒரு கனவு தான். அந்த கனவு நினைவாகிற இடத்துல செம்ம சந்தோஷமா ஃபீல் பண்ணோம். ஃபைனலா ஆரி சார் கூட ஒரு செல்ஃபி எடுத்துட்டு TV ஷோவை முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.